Hello மக்களே, இன்னும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. எல்லோரும் நல்லா ஜூஸ் குடித்து நல்லா சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் ஜூஸ் போட போகிறோம். இது வந்து வெயில் காலத்தில் அந்த கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நல்லா பழமாக இருக்குது பாருங்கள். கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு இது ஜூஸ் போட்டு அடிக்கடி கொடுத்தோம்னா அந்த ஸ்டோன் வந்து கரைஞ்சி வெளியே வர்றதுக்கு இது நல்ல உதவி செய்யும். அவங்களுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா பழம் பாருங்கள், வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பழுக்க வச்சோம். அப்போ தான் இனிப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், நெஞ்செல்லாம் எரியும். அதனால் பழுத்துருச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜூஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நறுக்கி இதை எப்படி செய்யலான்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் பழமாக இருக்குது பாருங்கள். நல்லா நல்ல பழமாக இருக்குது பாருங்கள். நல்லா தோல் இது பண்ணி சுத்தப்படுத்திட்டு வந்தாச்சு. நல்லா பழம் செமையாக இருக்குது பாருங்கள். பழம் பார்க்குறப்பே நல்லா இருக்கா, தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இப்படியே உப்பு தடவாமல் திங்கலாம். ஆனால் உப்பு தடவுனா அது ஒரு டேஸ்ட்டு தான். அருமையாக இருக்குது பாருங்கள். இல்லைங்க, ஒரு பீஸ் செமையாக இருக்குது. நல்லா அருமையாக இனிப்பாக இருக்குது. அன்னாச்சி பழம் வாங்கி அதை கொஞ்சம் வச்சு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பழுத்த பிறகு செஞ்சிங்கன்னா, ஆனால் அழுகாமல் பார்த்துக்கணும். அது உள்ளே சில இடத்துல அழுகிருக்கும். நல்ல பழமாக வாங்கிட்டு வந்து ஒரு நாள் கழித்து வெட்டினீங்கன்னா நல்லா பழம் சூப்பராக இருக்குது. அதற்கு இப்போ நம்ம ஜூஸ் போடலாம். இப்போ பழத்தை நல்லா நறுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நறுக்கியாச்சு. இப்போ இதை நம்ம அரைக்கலாம். இப்போ பழம் போட்டாச்சு. பழமே நல்லா இனிப்பாக இருக்குது. நம்ம கொஞ்சம் வேணால் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்குவோம்.
ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம வடிகட்டிட்டு கொண்டு வரோம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றுவோம். இது குளிர்ச்சிக்கு நம்ம சப்ஜி விதை கொஞ்சம், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சப்ஜி விதை நம்ம போட்டுட்டோம். நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.